நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் பூஜை ரூமில் செய்ய வேண்டிய ஒரு அழகான ஒரு பரிகாரம். 9 மண் விளக்கு புதுசாக வாங்கிக்கோங்க. பாருங்கள், ஓம் ஸ்ரீம் நமக இந்த மந்திரத்தை 60 தடவை சொல்லணும். இப்படி சொல்லிட்டு வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா பணம் தங்கும், வெளியில் கொடுத்ததும் வந்து திரும்பி வரும். இப்படி அற்புதமாக பேராற்றல் கிடைக்கக்கூடிய ஒரு சக்தி பரிகாரம் தான் இந்த பரிகாரம். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் போடிட்டுருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மனக்குழப்பம் இருக்கும். நிறைய பேருக்கு எவ்வளோ தான் பணம் வந்தாலும் பார்த்திங்கன்னா அது நிற்கவே நிற்காது, அது போய்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நிற்கணும் சேர்க்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க, சேர்க்கவும் முடியாது. அதேமாரி அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து எடுக்க எடுக்க வரணும்னு ஒரு ஆசையும் இருக்கும். ஸோ அப்போ என்ன விஷயம், அதாவது சில பேருக்கு வந்து கொடுத்த கடன் திரும்பி வராமல் இருக்கும், கொடுத்த பொருள் வராமல் இருக்கும். சில பேருக்கு அவசரத்துக்கு கேஷ் கொடுத்துருப்பாங்க, அது வராமல் இருக்கும். ஸோ வராத பணத்தை வர வைக்கிறதுக்கும் அதேமாதிரி வீட்டில் தங்குறதுக்கும் ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம். எப்படி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் பூஜை ரூமில் செய்ய வேண்டிய ஒரு அழகான ஒரு பரிகாரம். 9 மண் விளக்கு புதுசாக வாங்கிக்கோங்க. நம்ம பூஜை அறை இருக்குனாக்கா அது வந்து அப்படியே வரிசையாக என்ன பண்ணுறீங்க, ஒரு தட்டில் நீங்கள் ரவுண்டாகவும் வைக்கலாம், நேராகவும் வைக்கலாம், எப்படி வேணால் வச்சுக்கலாம். இல்லாட்டா ஒரு தாம்பளத்தில் 9 மண் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நெய் போடணும். இந்த நெய் வந்து எந்த நேரத்தில் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நைட்டு வந்து 8 to 9, அற்புதமான ஒரு டைம், சரிங்களா? அப்போ ஜீவகாந்த சக்தியும் ஒன்றிணை நேரம் 9 விளக்கும் எரியும் பொழுது அங்கே ஒரு பார்த்திங்கன்னா தீபமாக ஒரு அழகான ஒரு சுயரூபம் இருக்கணும். அப்போ சொரூபத்தில் சுயரூபமும் நம்மளுடைய மனசும் நம்மளுடைய மின்காந்தாலையும் அப்போ ஒன்றா சேரும், நம்மளுடைய எண்ணம் பலித்தமாகும். அப்போ என்ன நினைக்கிறோம், நம்ம வந்து பணவரவு இருக்க வேண்டும், lakshmi kadatcham இருக்க வேண்டும், ஐஸ்வர்ய கடாட்சம் இருக்க வேண்டும். அந்த வந்தாலும் அது அழகாக தங்க வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா, வெளியில் அவசரத்துக்கு கொடுத்துருப்போம். இதெல்லாம் வராமல் அவங்களுக்கும் ஒரு சூழ்நிலை இருக்கும். யாரும் வந்து வாங்கினவங்க வந்து கொடுக்க வேண்டாம்னு நினைக்க மாட்டாங்க, கொடுக்க இயலாத ஒரு சூழ்நிலை இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கும் ஒரு மாற்றம் ஏற்பட்டு கொடுத்து அந்த பணம் தங்கும். ஸோ அப்போ நிறைய பேருக்கு வெளியில் கொடுத்துட்டு வராமல் இருக்குது, கொடுக்கறதுக்கும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு மனசே பார்த்திங்கன்னா டைட் ஆகிடும். ஸோ காரணம் என்ன, இங்கே கொடுத்தா வர மாட்டேங்குது அப்படின்னு சர்வீஸ் பண்ணுற மைண்டும் போயிடுது இல்லையா? ஸோ அதனால் இப்படி நம்ம இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது இந்த 9 விளக்கிலும் நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா நெய் தீபம் போடுறோம். அது 8 to 9 night போடுறோம். அதுக்கு அழகான ஒரு அற்புதமான ஒரு மந்திரம் சொல்லியிருக்காங்க. இப்படி அந்த தாம்பளத்தில் அழகாக அடுக்கி அந்த விளக்கை ஏற்றிடுறோம் இல்லையா, நமக்கு வந்து பணம் வற்றாமல் வர வேண்டும், கொடுத்த கடை வர வேண்டும் நம்ம வேண்டிக்கிறோம் இல்லையா. அந்த நேரத்தில் கையில் நம்ம என்ன வச்சுன்னு கேட்டிங்கன்னா கல்கண்டு, அந்த டைமண்ட் கல்கண்டு இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் கையில் வச்சுக்கோங்க. அது வந்து பார்த்திங்கனாக்கா 1 1 கரெக்டாக 9 கவுண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதேமாரி பார்த்திங்கன்னா கிராம்பு, இந்த கிராம்பையும் அதேமாரி 9 எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு இந்த விளக்கு எரியுது பார்த்திங்களா, உள்ளுக்குள்ளே அந்த எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம்பு ஒரு கல்கண்டு, ஒரு கிராம்பு ஒரு கல்கண்டு, அதுமாதிரி ஃபுல்லாக போட்டு முடிச்சிருங்க. முடித்த பிறகு இதுக்கு ஒரு அழகான மந்திரம் சொல்லியிருக்காங்க, ஓம் ஸ்ரீம் நமக. பாருங்கள், ஓம் ஸ்ரீம் நமக இந்த மந்திரத்தை 60 தடவை சொல்லணும்.
ஓகேங்களா? சொன்னோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன கடன், அதாவது நம்ம கொடுத்தது வெளியில் கொடுத்துருப்போம் இல்லையா, அது அழகாக வந்து சேரும். அதேமாரி வீட்டில் தங்கும். இது தங்க வைக்கிறதுக்கான ஒரு பரிகாரம் அற்புதமாக இருக்கும். அதேமாரி கொடுத்த கடனும் திரும்பி வரும். ஸோ இந்த மந்திரத்தை நம்ம அழகாக உச்சரிச்சுட்டு அதேமாதிரி 9 விளக்கு அழகாக செஞ்சு வச்சுட்டு நம்ம வந்து வழிபட்டு வந்தோம் என்றால், இப்படி அழகாக தாம்பூலத்தில் வந்து 9 விளக்கையும் ஏற்றி வச்சுட்டு ஒரு கிராம்பு ஒரு டைமண்ட் கல்கண்டு, ஒரு கிராம்பு டைமண்ட் கல்கண்டு, இப்படி 9லேயுமே போட்டுட்டு அதுக்கு முன்னாடி நம்ம பூஜை ரூமில் ஒரு மகாலட்சுமி ஃபோட்டோ வச்சுருங்க. மகாலட்சுமி சிலையாக இருந்தாலும் சரி, ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக வாங்கி அதை வச்சுட்டு அதுக்கு முன்னாடி தான் நம்ம தாம்பூலத்தை வைக்கிறோம். ஓம் ஸ்ரீம் நமக, ஓம் ஸ்ரீம் நமக இப்படி 60 தடவை சொல்லணும். இப்படி சொல்லிட்டு வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா பணம் தங்கும், வெளியில் கொடுத்ததும் வந்து திரும்பி வரும். இப்படி அற்புதமாக பேராற்றல் கிடைக்கக்கூடிய ஒரு சக்தி பரிகாரம் தான் இந்த பரிகாரம். வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சுட்டு வந்தோம்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் இதில் கிடைக்கும். சரிங்களா? அற்புதமான பதிவு செய்து நலம் பெறுங்கள். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.